ட்ராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கோமதி ரொட்டா வேற்றை விற்பனைக்கு இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கோமதியில் நாற்பத்தி ரெண்டு கத்தி பனானா ஸ்பெஷல் ரொட்டா வெற்றை விற்பனைக்கு வந்திருக்குங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ரொட்டை வேட்டுறங்க நாலாவது செட்டு பிளேடு வந்து மாற்றிருக்காங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கங்க ஓனர் தொடர்பு என் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க கோமதி ரொட்டவேற்ற தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே